குலதெய்வ வழிபாட்டுல ஆண்களை விட பெண்கள் தான் ரொம்ப தீவிரமா இருக்காங்க. ஆனா பெண்களுக்குன்னு நிரந்தரமா ஒரு குலதெய்வம் இல்லைங்கிறது தான் ஒரு கொடூரமான உண்மை. கல்யாணமாகி எந்த வீட்டுக்கு போறாங்களோ அந்த வீட்டு குலதெய்வத்தை தான் அவங்க ஏத்துக்க வேண்டியிருக்கு. அது வரைக்கும் கும்பிட்ட பிறந்த வீட்டு குலதெய்வத்தை மறந்துட்டு கணவரோட குலதெய்வத்தை ஏத்துக்கிறது தான் கலாச்சாரம்னு பெண்களை நம்ப வச்சிருக்காங்க. உண்மை என்னன்னா, குலதெய்வம்ங்கிறதே ஒரு ஆணாதிக்கத்தோட வெளிப்பாடு தான். அதோட ஜாதியை காப்பாத்துறதுக்கான ஒரு கட்டமைப்பு. ஸோ பெண்களை மதிக்காத குலதெய்வ வழிபாட்டுக்கு பெண்களும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை. ஒருத்தருக்கொருத்தர் நட்பா இருக்கவும் உதவி செய்யவும் குலதெய்வ வழிபாடு அவசியம்னு இன்னைக்கு இருக்கிற தலைமுறை சொல்றதையும் ஏத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜாதியா, மதமா, குடும்பமா ஒற்றுமையா இருக்கிறது ஆண்களுக்கு வேணும்னா ஒரு பலமா இருக்கலாம். ஆனா பெண்களுக்கு இதுல மதிப்பும் மரியாதையும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. குலதெய்வத்தை விட சுய கௌரவம் ரொம்ப முக்கியம். மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.